கோதுமை மாவு வச்சு டக்குன்னு ஒரு சூப்பரான breakfast recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவை சேர்த்திடலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், இது கூட ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அரைச்சி எடுத்துக்குவோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். தேங்காய் சேர்த்திருக்கங்காட்டி இது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அது இல்லாமல் தயிர் சேர்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா புளிப்பு சுவைக்காக நல்லா தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் சேர்த்து அரைக்கிறங்காட்டி உங்களுக்கு கட்டிகள்லாம் எதுவுமே இருக்காது. உப்பு சேர்த்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா கலந்துட்டேன். நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் பாருங்கள். பேன் சூடாகுமே இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிடலாம். சுற்றி வர பார்த்திங்கன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் சைடு பார்த்திங்கன்னா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா இன்னொரு சைடும் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோதுமை தோசைக்கு சைடிஷாக பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி புதினா சட்னி இருக்கு இல்லையா, அதுவும் தேங்காய் சட்னியும் தான் வச்சுருக்கோம். இந்த கோதுமை தோசை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.